கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் இரக்கமுடையவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே சமயத்தில் மற்றவர்களும் நம்மை இரக்கத்துடன் பார்க்க வேண்டும் என்றும் எண்ணுவதுண்டு. அப்படி நினைப்பது தவறல்ல. ஆனால் அதுவே நமது வாடிக்கையாக அமைந்துவிடக்கூடாது. கடவுள் நம் அனைவருக்குமே தனிப்பட்ட திறமையை கொடுத்திருக்கிறார். அதனை கண்டுகொள்ள நாம் முயற்சி எடுக்காமல் மற்றவர்களின் உழைப்பில் நமது வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நினைப்பது முற்றிலும் தவறு. மற்றவர்கள் நம்மை பார்த்து இரக்கப்படுவதாலோ இல்லை அனுதாபப்படுவதாலோ நமது வாழ்வு மாறிவிடும் என்று நினைப்பதை நிறுத்திக் கொள்வோம். அப்படி செய்வதால் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்ற தாழ்வு மனப்பான்மை நம்மில் அதிகமாகுமே தவிர குறைய வாய்ப்பில்லை. அதற்காக மற்றவர்களை பார்த்து இரக்கப்படக்கூடாது என்ற கருத்து இங்கு முன்வைக்கப்படவில்லை. மற்றவர்கள் வாழ்வில் துன்பப்படும் போது அவர்களை பார்த்து இரக்கப்பட வேண்டும். ஆனால் அதுவே அவர்களின் வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக மாறிவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம்.